ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுக்கிறேன்னா, இன்றைக்கி இன்றைக்கி எங்கள் கோயில்லையுமே பொங்க வைக்கிறாங்க சாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் நாங்களும் அழகர் கோயில் போகிறோமா, அதே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோவாக எடுக்கிறேன். இப்போ காலையிலேயே சமைக்கணும். எங்கள் அம்மா என் தம்பி தங்கச்சியெல்லாம் கிளம்பி வரோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எங்கள் அம்மாச்சி தொட்டியில் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. உள்ளார பாத்திரம்லாம் விளக்கியாச்சு, சாணி போட்டு வீடு வாசலும் கூட்டியாச்சு. உள்ளார குக்கரில் பருப்பு வேக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து காய் மட்டும் அறுத்து சாம்பார் வைக்கணும். சாம்பார் வச்சுட்டு ஒரு அடுக்கு இட்லி மட்டும் வைக்கணும். அதுக்கு போயிட்டு வந்து மதியத்துக்கு வீட்டில் சமைச்சிக்கிடலாம். இங்கே பாருங்களே, எங்கள் செல்லக்குட்டியை கட்டிலில் விரித்து படுக்க போட்டு இப்போ வேலையை பார்க்குறேன். அவங்க நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் தக்காளி காய் எல்லாமே அறுத்துட்டேன். இங்கே பாருங்களேன், இந்த கோலம் எங்கள் அம்மாச்சி காலையில் எழுந்திரிச்சு அடுப்புலாம் மொழுகிட்டு போட்டிருக்காங்க. எப்படி இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவங்க வந்து கலர் கொடுத்து போட்டிருக்காங்க அடுப்பில். சட்டி ஹீட் ஆயிடுச்சு. இரு கைரா வர்றேன். எங்கள் செல்லக்குட்டி கத்த ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போ காய் அள்ளி போடுறேன். இரு கைரா குட்டி, இந்த வரேன். இவ்வளவு உப்பு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களே, கோயில் போகிறதுக்கு எங்கள் அம்மாச்சி தலையெல்லாம் குளிச்சு ரெடியாக இருக்காங்க. இன்னும் நானும் பாப்பாவும் குளிக்கணும். பாப்பாவை குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு டக்குன்னு நம்மளாம் கிளம்புறதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. குளிச்சோமா, தலையை சீவுனோமா, ஏதாச்சும் ஒரு சேலையை எடுத்து கட்டினமான்னு போய்கிட்டே இருக்க வேண்டியது. முன்னாடி மாதிரிலாம் நொண்ண நொண்ணு திரியிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி சட்னி வச்சுட்டேன். இங்கே பாருங்க, கொத்தமல்லியை கட் பண்ணாமல் போட்டுக்கிட்டேன். அப்படி அரைக்க தானே போகிறோம்டு. அதுக்கப்புறம் தேங்காய், தக்காளி சட்னிக்கு தேங்காய் வச்சு அரைச்சா நல்லாயிருக்கும். நான் போட்டேன் மாதிரி. தேங்காயை வந்து தக்காளி சட்னியோடு நல்லா வதக்கணும். அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
ம் உப்பு மட்டும் செக் பண்ணி போடணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோவே. தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இட்லி உள்ளார ஊற்றி வச்சுருக்காங்க. நீ வெளியில் தூக்கிட்டு வந்து விறகடுப்பில் போடணும். சிலிண்டர் வந்து காலியாகிற மாதிரி இருக்கா, எப்போ வேணாலும் காலியாகலாம். சிலிண்டரில் இருந்த இட்லியை இங்கே தூக்கிட்டு வந்தாச்சு, இட்லி சட்டியை. நீ பாருங்கள், ஃபஸ்ட் எடுக்க எடுத்துட்டேன். இப்படி தான் இருக்குது இட்லி. ரேஷன் அரிசி போட்டோமா, நேற்று போட்டாங்க. நே இந்த தடவை போட்ட அரிசி வந்து அவ்வளோவா நல்லா இல்லை போல இருக்குது. ஒரு மாதிரி கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பாப்பாவை குளிக்க வைக்க போகிறோம். செல்லக்குட்டியை குளிக்க வச்சுட்டு அடுத்து நானும் போய் குளிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகிறதுக்கு போய் எங்கள் அம்மா என் தம்பியெல்லாம் வந்துட்டாங்க, என் தங்கச்சியும். ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டு காருன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, எங்கள் வீட்டு காரெலாம் இல்லை, என் தம்பி வாடகைக்கு விட்டுருக்காரு.
ஐரா குட்டி, ஏ ஐரா, ஏ ஐராமா வா.
வாங்க பவி.
ஐரா குட்டி,
பைத்ரா, நீங்கள் எப்படி நீட்டாக கிளம்பி வந்துட்டீங்கன்னு நாங்கள் கிளம்பவே இல்லை.
ஐரா, ஏ ஐராமாங்க, ஐரோ, ஏ குட்டி பிள்ளைங்க, ஏ ஐரா.
ம் பவி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைராவை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க அம்மாச்சி.
தக்காளி சட்னி வதக்குதவா?
வரதக்கிட்டே அரைக்கணும் அதை மட்டும்.
ம், அரசரா
ஒரு சின்ன பைய எடு, பையோடு சின்ன பையன்.
ம் ம் ஆ
மூடி, மூடிடி,
ம் இருக்குமா, மூடி இருமா வரே.
மூடி இல்லையா?
ஹைரா குட்டி தலை குளிக்கிறாங்க.
எப்படி பாக்குறாங்க பாரு.
ஓய் ஹைரா, என்ன நீ கிளம்பி கிளம்பி ரெடியாக இருப்பேன்னு பார்த்தா என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போத்தே ஹைராவுக்கு மேக்கப் நடந்துக்கிட்டு இருக்கு. தலை காஞ்சிருச்சா? இன்னும் காயலாமாச்சி தலை. ஹைரா, இன்னைக்கு ஹைராவுக்கு ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
இங்க ஐரா பொட்டு.
சித்தி எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல அந்த ட்ரெஸ்.
தும்பி அடிச்சுட்டு ஆயிடுவேல.
ஐரா குட்டி, ஐரா குட்டி எப்படி அம்மா அப்பாட பார்த்துருக்கா. இந்த
நிறையா இருக்கு கிடாட்டாலே
ஐரா குட்டி பாருங்க,
ரொம்ப பார்த்து
பாக்குறா அவரு.
என்ன அளவு இருக்குதா? யாரும் விட்டுற மாட்டாங்க, எல்லாம் பிடிச்சிருவாங்க. சட்டையை பிடிச்சிருவாங்க.
சாம்பார் தக்காளி.
மச்சி எப்படி இருக்கு?
நல்லா தெரியல.
ஆமாம்,
டைப்பரை போட்டுட்டா
ஆறு பவித்ரா வீடு.
இப்போ அந்த படம் ஆரம்பிச்சேன்.
நான் சாப்பிட்டேன்டா. உங்கள் பிள்ளைக்கு பால் மட்டும் கொஞ்சம் காய்ச்சி எடுத்துட்டு வர்றது.
நீங்களும் சங்கீதா உங்க ஒவ்வொரு காரணம் உட்காந்துட்டு கரெக்டாக இருக்கலாம்.
இதெல்லாம் மூணு இருக்கான் திறந்து கிடக்கு.
நீங்களாம் ஒவ்வொருத்தரும் இருந்தீங்க.
ஆயுசு நூறு.
அதுவும் உள்ள சைஸ்
ஃப்ரெண்ட்ஸு பாப்பாவுக்கு பால் ஆற்றிக்கிட்டு இருக்கேன். டப்பாவில் போட்டு கொண்டு போனாங்களா
இதுதான்
இப்போ வந்து இன்னைக்கு இந்த
குடிச்சிருவாங்க.
போனேன் வண்டியில் இருந்து வண்டியை தூக்கிட்டு இருக்க வெயில் அடிக்கிறதுல.
கோயிலை பொங்க வச்சாங்களாம்.
அதே கண்டதை ஊற்ற சொல்றியான்.
என்னது?
அதுதான்.
ஆ முத்தும ரைஸ்.
ஆமாம், எண்ணெய் வந்தான்றியான்.
அது நல்லாவா இருக்கும்?
பால் இல்லை, ரெண்டு லிட்டர் ஊற்றிருக்காங்க.
பூவா.
பால் வந்து இவங்க என்ன சொல்றாங்க, பால் எப்போ ஊற்றணும்டா, இறக்க போகும்போது ஊற்றணும்.
வேர்க்கு. என்ன ஹைரா, வேற ஆளுங்கோட்டு காரில் ஜம்முன்னு உட்காந்துட்டீங்க இவ்வளோ இருக்கு.
ஐயரா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நீ அவ்வளோதே கோயில் கிளம்பியாச்சு. அடுத்த அடுத்த வீடியோவில் வந்து அழகர் கோயில் போனது எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். அழகர் கோயில் போனது அங்கே போய் வீடியோ எடுத்ததெல்லாம் அடுத்த வீடியோவில் போடுறேன் friends. Thank you friends, thanks for வாட்சிங்.